ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். வரும் ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம். துவரம்பருப்பு டப்பாவில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் வீட்டில் இங்கே வைக்கிறதால சகல விதமான செல்வங்கள் உங்களை தேடி வரும். கோடி கடனும் தீர்ந்து வீட்டில் பணம் அதிகமாகும். அது என்ன பரிகாரம் முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ துவரம்பருப்பு டப்பாவில் என்ன பொருளை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு வருடமும் வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாகம் நட்சத்திர தினம்தான் வைகாசி விசாகம். சொல்லப்போனால் முருகப்பெருமான் அவதரிச்ச அற்புதமான ஒரு நாள், முருகப்பெருமானோட பிறந்த நாள். சூரபத்மனை வதம் செய்வதற்காக சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்லேருந்து ஒரு தீக்கதிரை உருவாக்கி அந்த தீக்கதிர் மூலயமா முருகப்பெருமானை அவதரிக்க செஞ்சிருக்கார். இந்த ஒரு சம்பவம் வைகாசி விசாகத்தன்னைக்கு நடந்ததா கந்த புராணங்களை சொல்லப்பட்டிருக்குது. முருகப்பெருமான் ரொம்ப எளிமையான கடவுள். அறுபடை வீடுகளில் வைகாசி விசாகத்தன்னைக்கு ரொம்ப கோலாகலமாக விசேஷங்கள் நடக்கும். எக்கச்சக்கமான பக்தர்கள் காவடி சுமந்தும் பால் குடம் எடுத்துட்டு வந்தும் முருகப்பெருமானுக்கு அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள், திருமண சரியா அமையாத நபர்கள், வீட்டில் தொழிலில் வியாபாரத்தில் இது எல்லாத்துலேயும் நஷ்டமா இருக்கு, ஒரு பெரிய முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ சொல்லக்கூடிய இந்த வைகாசி விசாகம் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கக்கூடிய, நம்பிக்கையை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. விசாகம் நட்சத்திரம் அப்படிங்கிறத எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது, எத்தனை மணிக்கு முடியுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். சொல்லப்போனால் ஜூன் எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி பத்து நிமிஷத்துக்கெல்லாமே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கெல்லாமே உங்களுக்கு விசாகம் நட்சத்திரம் பிறந்துருது. அது ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. சூரிய உதயத்தை கணக்கு பண்ணி திங்கட்கிழமை தான் நம்ம வைகாசி விசாகமாக கணக்கில் எடுத்து அன்றைக்கு தான் விரதத்தை மேற்கொள்ளணும். காலையில் பத்தரை பன்னெண்டு யமகண்டம், ஏழரை ஒன்பது ராகு காலம். இந்த ரெண்டு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் முருகன் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதில் சரியாக மதியம் பன்னிரெண்டே கால் மணிலேருந்து ஒன்னே கால் இந்த ஒரு மணி நேரம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்து படையல் போடுறதுக்கான சரியான நேரம். அன்றைய தினம் அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையை கழுவி சுத்தம் பண்ணிடுங்க. முருகனோட திருவுருவப்படம், ஃபோட்டோ, அதே மாதிரி முருகனுக்கு வேல், முருகனோட விக்கிரகம் இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் கழுவி சுத்தப்படுத்தி சந்தன குங்குமம் பொட்டு வைத்து தயார் செய்து வச்சுக்கணும். செவ்வரளி மலர் இல்லைன்னா செம்பருத்தி மலர்னு சிவப்பு நிற மலர் என்ன கிடைக்குதோ அதை வைத்து முருகப்பெருமான் போட்டோ சிலைக்கு அலங்காரம் பண்ணணும். முருகப்பெருமானுக்கு இனிப்புனா ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை பொங்கல், கேசரி, பால் பாயாசம் இது மாதிரி ஏதாவது இனிப்பு வகைகளை நைவேத்தியமாக செஞ்சு வச்சு நீங்கள் படைக்கலாம். அதுவும் முடியலையா கடைகளில் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து இனிப்பு வாங்கிட்டு வந்து அதை கூட நீங்கள் நைவேத்தியமாக வச்சு படைக்கலாம், தப்பு கிடையாது. மாலை நான்கு மணி நாற்பது நிமிஷத்தோட இந்த விசாக நட்சத்திரம் முடியுதுன்னு சொல்கிறோம்ல, குடும்ப அளவுக்கு மாலை நேரத்துக்குள்ள அந்த நாலு நாற்பதுக்குள்ள விசாகம் நட்சத்திரத்துக்கான அந்த வைகாசி விசாகத்துக்கான வழிபாடெல்லாம் முடிச்சிடுங்க. கோவிலுக்கு போகிறது, வழிபாடு செய்யறது, கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறது, இது எல்லாத்தையும் நீங்கள் மாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே கூட செய்யலாம். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப நாட்கள் திருமண வரன் அமையாமல் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள உங்கள் கையால் கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்ற சொல்லி அவங்க பெயர்ல அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. கூடிய சீக்கிரம் இந்த வைகாசி விசாகத்துக்கு வேண்டியிருக்கக்கூடிய விஷயம் அடுத்த வைகாசி விசாகம் வர்றதுக்குள்ள நிறைவேறும். அந்த முருகப்பெருமானே குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தையா வந்து வயிற்றுல பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. பால் பழம் மாதிரி எளிமையான ஆகாரங்கள் எடுத்துக்கிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இல்லைனா உபவாசம் இருந்து விரதம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக உபவாசம் இருக்கலாம். அது உங்களோட உடல்நிலையை பொறுத்து தான். இது எல்லாமே நீங்கள் வீட்லையும் கோவில்லையும் ரொம்ப இயல்பாக எப்பவும் போல செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள். இது போக இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த ஒரு துவரம்பருப்பு பரிகாரம் இருக்குல்ல, இது உங்களோட ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் தீர்த்து உடல் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளையும் போக்கி நல்லது மட்டுமே கொடுக்கும். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் இரண்டே இரண்டு பொருள் தான். ஒரே ஒரு கைப்பிடி இல்லை இரண்டு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கணும். அது கூட ஒரே ஒரு பொருள் நீங்கள் சேர்த்து வைக்க போறீங்க. அது என்ன பொருள் அப்படின்னா சுக்கு. சுக்கு அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். நம்ம ஒரு வாக்கு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு சுக்குக்கும் முருகப்பெருமானுக்கும் சம்பந்தம் இருக்கு. சுக்கு அப்படிங்கிறது பல மருத்துவம் நிறைந்த ஒரு பொருள். அதை விட பல மகத்துவம் நிறைந்த ஒரு பொருள் தான் இந்த ஒரு சுக்கு. இந்த சுக்கு அப்படிங்கிறது சூப்பர் மார்க்கெட்லையும் இல்லை நாட்டு மருந்து கடைகள்லையும் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது. விலையும் ரொம்ப கம்மி தான். அந்த சுக்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்போ செய்ய போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் மாலை நான்கு மணி நாற்பது நிமிஷத்துக்குள்ளே செய்யறது விசேஷம். பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செஞ்சு வச்சு படைச்சிட்டு எப்பவும் போல வழிபாட்டை முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அல்லது இரண்டு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை சின்னதாக ஒரு தட்டு மேலே பரப்பி வச்சுடுங்க. அதுக்கு நடுவில் நீங்கள் தயார் செய்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த சுக்கு இருக்குல்ல, அதை வைக்கணும். வச்சுட்டு முருகப்பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல நாம ஏன் துவரம்பருப்பை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நம்ம பதிவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். செவ்வாய் பகவானோட அதிபதி யாரு? முருகப்பெருமான். இப்படி செவ்வாய் பகவான், முருகப்பெருமான், இன்னொரு பக்கம் துவரம்பருப்பு, இது மூன்றுத்துக்கும் அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இருக்குது. செவ்வாய் பகவானுக்கு துவரம்பருப்பை வச்சு நீங்கள் நைவேத்தியமாக படைக்கிறதால கடன் பிரச்சனை வேரோடு அழியும். அதை விட முக்கியமானது சொத்து, வீடு, நிலம் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதனால துவரம்பருப்பை எடுத்துக்கிறோம். சுக்கு அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். உடல் வியாதி, மனவியாதி இது மாதிரி தீராத வியாதிகளை தீர்க்கக்கூடியது. பணத்தை, செல்வத்தை, பொருளாதாரத்தை உங்கள் பக்கம் காந்தம் போல வசியம் போல ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருளும் இந்த சுக்கு தான். இப்படி இரண்டு பொருட்களையும் பூஜையில் முருகப்பெருமான் போட்டோக்கு முன்னாடி வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க, செவ்வாய் பகவானை மனசார வேண்டிக்கோங்க. அதே மாதிரி அன்றைய தினம் திங்கட்கிழமை சோமவாரம் அப்படிங்கிறதால சிவபெருமானையும் மனசார வேண்டிக்கோங்க. இப்படி மூன்று தெய்வங்களையும் மனசார வேண்டிக்கிட்டு அந்த துவரம்பருப்பு மேலே வைத்திருக்கக்கூடிய அந்த சுக்கு, இந்த இரண்டு அமைப்பும் பூஜை அறையில் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் உங்கள் அன்றாட வேலை பார்க்கலாம். அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் குளிர வச்சுடுங்க. சின்னதாக ஒரே ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த வீட்டில் சமையல் அறையில் துவரம்பருப்பு இல்லை மற்ற தானிய வகைகள் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது டப்பா வச்சுருப்பீங்களே, அது மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய பூஜையில் வச்சு படைச்சிருக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பை எடுத்து முதல்ல எடுத்து அந்த டப்பாவில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த துவரம்பருப்பு மேலே ஒரு சுக்கு வச்சுருப்பீங்களே, அந்த சுக்கையும் எடுத்து அது மேலே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இந்த இரண்டு பொருட்களும் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ்குள்ள டப்பாக்குள்ளே ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு, பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய்னு உங்கள் விருப்பம் தான். ஆனால் போடக்கூடிய ரூபாய் நோட்டை நீங்கள் செலவு பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி உங்களால் என்ன முடியுதோ, உங்கள் சக்திக்கு எவ்வளோ போட முடியுமோ அந்த ரூபாய் நோட்டை அந்த டப்பாக்குள்ளே வச்சிடணும். ரூபாய் நோட்டை அதிகமாக போட்டால், இப்போ உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா போட்டால் பணம் அதிகமாக சேரும், செல்வம் அதிகமாக கிடைக்கும், இந்த பரிகாரத்துக்கான பலன் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ரூபாய் நோட்டு வைக்கிறது மட்டும்தான் கணக்கு. அது எவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்படி இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டீங்களா? இப்போ இந்த பாக்ஸை, இந்த டப்பாவை உங்கள் வீட்டோட சமையல் அறையில் வைக்கணும். சமையல் அறையில் எங்கே வைக்கலாம்னா, இந்த அரிசி பருப்பு தானியங்கள்லாம் அடுக்கி வச்சிருப்பீங்களே, அங்கே ஏதாவது ஒரு மூலையில் கொண்டு போயிட்டு இந்த ஒரு அமைப்பை வச்சுடுங்க. அது உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள், அந்த துவரம் பருப்பும் அந்த சுக்கும் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் ஏதாவது சஷ்டி விரதத்திலையோ கிருத்திகை விரதத்திலையோ அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்து அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் வீணாக போயிருந்தா அந்த ரூபாய் நோட்டை மட்டும் எடுத்து பத்திரப்படுத்திட்டு அந்த துவரம் பருப்பையும் அந்த சுக்கையும் தண்ணியில் விட்டுட்டு மறுபடியும் சஷ்டி விரதம் அன்னைக்கோ இல்லை கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கோ நல்ல நேரமாக பார்த்து மறுபடியும் துவரம் பருப்பையும் அந்த சுக்கையும் பூஜை வச்சு பூஜை பண்ணி அதே பாக்ஸில் மறுபடியும் போட்டு அந்த ரூபாய் நோட்டை சேர்த்து எடுத்த இடத்துல வச்சுடுங்க. இவ்வளவுதான் அந்த பரிகாரம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு செய்யறதால செவ்வாய் பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மூலயமா முருகப்பெருமானோட பார்வை உங்க மேல நேரடியாக விழும். சுக்கு அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். அப்படிப்பட்ட சுக்கை முருகப்பெருமான் அவதரிச்ச வைகாசி விசாகத்தன்னைக்கு நீங்கள் தாந்திரிகத்துக்கு பயன்படுத்தும் போது அந்த ஒரு சுக்குக்கான பவர் அதிகமாகி பணம், பொருளாதாரம் இது எல்லாத்தையும் காந்தம் போல உங்கள் பக்கம் ஈர்த்து கொடுக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம் மாதிரி தெரியும். இதுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய நேரமும் செலவு பண்ணக்கூடிய தொகையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது மூலயமா கிடைக்கக்கூடிய லாபம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. கடன் தீர்ந்து நிம்மதியான நிலையான வாழ்க்கை வாழ முடியும். முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.